Hi, hello, welcome. Nirman Textiles. Nirman Textiles ஒரு கார்மெண்ட் கம்பெனி இருக்கு. காலைல 6:30 மணிக்கு நல்ல ஒரு பனிமூட்டமா இருக்கு. தொழிலாளர்கள் எல்லாருமே அந்த கம்பெனி வாசல்ல வந்து நின்றுட்டு இருக்காங்க. 8 மணிக்கு என்ன பண்றாங்க, மெக்ஜாபினான்ற ஒரு பெண் வராங்க. அவங்க கையில ஒரு பையும் ஒரு கையில அப்பாயின்மெண்ட் லெட்டர் எடுத்துட்டு வராங்க. அந்த கம்பெனிக்கு வாசலுக்குள்ள நுழையறாங்க. அப்ப செக்யூரிட்டி கார்டு தடுக்கிறாரு. யார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல நான் புதுசா கம்பெனிக்கு சேர வந்திருக்கேன் அப்படின்றாரு. அவர் ஒரு கால் பண்ணி, சார் புதுசா கம்பெனிக்கு சேர யாராவது வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு அந்த பெண்ணை உள்ள அனுப்புறாரு. அந்த கார்மெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 பெண்களுக்கு மேற்பட்டு வேலை செய்யறாங்க. எல்லா வேலைகள் பாத்தீங்கன்னா நிறைய சத்தத்தோட இருக்கு. நிறைய மிஷின் சத்தம், ஒரே பரபரப்பா அந்த மிஷின் சத்தத்தோட போயிட்டே இருக்கு. அப்ப மெக்ஜாபினா உள்ள போறாங்க. உள்ள போய் மேனேஜரை பாக்குறாங்க. மேனேஜர் பேர் ரஷீத். ரஷீத் பாக்குறாரு. உனக்கு கல்வி தகுதி ரொம்ப கம்மியா தான் இருக்கே, ஒழுங்கா வேலை செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு ரஷீத் கேக்குறாரு. ஓரளவுக்கு எனக்கு வேலை தெரியும் சார், இல்லைன்னா நான் கத்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மெக்ஜாபினா சொல்றான். இது கத்துக்கிறதுக்கான இடம் கிடையாது, இது வேலை செய்யறதுக்கான இடம். உன்னால வேலை செய்ய முடிஞ்சா மட்டும் நீ வேலை செய், இல்லைன்னா இந்த வேலையை விட்டுட்டு போ அப்படின்றாங்க. சரிங்க சார், நான் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்றான். அந்த 7வது ரோல கட்டிங் செக்ஷன்ல பாபுன்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர்கிட்ட போய் நீங்க வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ரஷீத் சொல்லி அனுப்புறாரு. மெக்ஜாபினாவும் போறாங்க. போயிட்டு பாக்குறாங்க. அந்த ஆள் சிடு சிடு சிடுன்னு விழுந்துட்டே இருக்காரு. எல்லாருக்கிட்டையும் கோவமா கத்திட்டே இருக்காரு. அடுத்து இந்த பெண் வந்த உடனே, என்ன அடுத்து நீ புதுசா என் உயிர் எடுக்க வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசுறாரு. இல்லைங்க சார், நான் வேலை செய்ய தான் வந்தேன். நான் எனக்கு வேலை செய்யறதா முக்கியம் கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு 120 பீஸ் வந்தாகணும். நீ என்ன பண்ணுவ எது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்றா. மெக்ஜாபினா கொஞ்சம் பதற்றம் ஆயிடுறா. பதற்றமாயி இந்த மிஷின்ல உட்காரும் போது என்ன பண்றா, தெரியாம கையை விட்டுடுறா. கையில இருந்து ரத்தம் கொட்டுது. ரொம்ப தவிக்கிறா, வலிக்குதுன்னு கத்துறா. ஆனா பாபுல என்ன அங்க நாடகம் ஆட வந்திருக்கியா, வேலை செய்ய வந்திருக்கேன்னு நினைச்சுன்னு பார்த்தா நீ நாடகம் ஆடிட்டு இருக்க, அப்படிதான் மிஷின்ஸ்லாம் குத்ததான் செய்யும், போயிட்டு ஒழுங்கா வேலை செய்யற வழியே பாரு, ஒரு மணி நேரத்துக்குள்ள எனக்கு 120 பீஸ் நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மெக்ஜாபினாக்கு ஒரே அதிர்ச்சி, என்ன முதல் நாளே நம்மளுக்கு இவ்வளவு பயங்கரமா இருக்கு, இப்படி கொஞ்சமும் எதுவும் பார்க்காம வந்து இவ்வளவு வேலை செய்ய சொல்றாங்களே அப்படின்றா. இப்ப அங்க உள்ள பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க, இந்த ஆள் எப்பவுமே கோவமா தான் பேசுவான். அங்க உள்ள நிறைய பேர் வந்து கிசு கிசுக்குறாங்க. ஒரு வயசானவங்க மெக்ஜாபினாட்ட வந்து, அம்மா அந்த ஆள் எப்பவுமே கோவமா தான் பேசுவான், நாங்க யாரும் சப்போர்ட்லாம் செய்ய முடியாது, நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வேலை செய்யுமா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றா மெக்ஜாபினா, வழக்கமே இதுதான் போலன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பொறுத்துட்டு அவங்க வேலையை ரொம்ப அழகா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அங்க செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு திடீர்னு அங்க வந்து ஆயிஷா ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருச்சு. அங்க துடிக்கிறாங்க. யாராவது ஹாஸ்பிட்டல் சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா யாரையும் பெருசா கண்டுக்கல, எல்லாருமே வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அப்ப மெக்ஜாபின் என்ன பண்றாங்க, எப்படி இருக்கு உடம்பு, ஹாஸ்பிட்டல் கூப்பிடுங்க, டாக்டர் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெக்ஜாபினா சொல்றா. ஆனா மெக்ஜாபினா சொல்றது பெருசா யாருமே கேட்கல. இவ போய் சாகிறதா வீட்டுல போய் சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா பேசுறாரு. அப்ப நான் அவங்க செத்துட்டாங்கன்னா எப்படி நீங்க வேலை செய்வீங்க, எல்லாம் என் உயிர் எடுக்க வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாபுல் ரொம்ப மோசமா திட்டுறாரு. அப்ப மெக்ஜாபினா கேட்கிறேன், அவங்களுக்கே உடம்பு சரியில்லை, நீங்க ஹாஸ்பிட்டல் டாக்டர் கூப்பிட்டு தேவையில்லாம அவங்களை திட்டிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேலை கிடையாதுன்னு வேற சொல்றீங்க, எப்படி எல்லாம் சொல்றீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பதட்டம் அதிகமா தானே செய்யும், நீங்க ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்றாரு. நீங்க கண்டிப்பா ஒரு டாக்டர் கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமா பேசுறா. பாபுலுக்கு கோவம் வந்துருச்சு. உன்னையான மிஷின்ல இருந்து வெளியில வர சொன்னது, இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ள எனக்கு 120 பீஸ் வேணும்னு கேட்டல, பீஸ் ரெடி பண்ணிட்டியா, இப்ப பீஸ் ரெடி பண்ற வழியை பாரு, நான் அதை பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. திடீர்னு ஒரு குரல் வருது, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் வருது. அப்ப ஆயிஷாவோட கணவரும் வந்துட்டாரு அவங்கள கூட்டிட்டு போகிறதுக்காக. இப்பதான் மெக்ஜாபினாக்கு நிம்மதியாவே இருக்கு. அப்பாடா எப்படியோ நிம்மதி நல்லபடியா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட தன்னோட வேலையை பார்த்துட்டே இருக்கா. அப்படி மறுநாள் போது இரண்டாவது நாள் வேலைக்கு வரா. இந்த ஆள் கத்துவான்றது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து மெக்ஜாபினா குரல் கொடுத்த நினைச்சு மற்ற எல்லா பெண்களும் ஒரே சந்தோஷப்படுறாங்க. அங்குள்ள பெண்களை மெக்ஜாபினா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. மெக்ஜாபினா என்ன பண்றாங்க, எல்லாருமே இவங்க சொல்றதை மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காங்க. இங்க உள்ள யாருக்குமே இவங்க எதிர்த்து பேசுற தைரியம் யாருக்குமே வரல அப்படின்னு சொல்றாங்க. முந்த 2 நாட்களா வேலை அதிகமா இருக்கு. மறுநாள் என்ன பண்றா, வேலை செய்ய வரா. வேலை செய்யணும் என்ன பண்றாங்க, கண்டிப்பா நீங்க ஓவர் டைம் பார்த்தே ஆகணும், இன்னைக்குள்ள டெலிவரி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. கண்டினியூஸா ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப ஒர்க் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த வாரம் கடைசி வருது. மேனேஜர் ரஷீதும் ஜிஎம் சாஹிபா என்ன பண்றாங்க, சம்பளத்தை கொடுக்கறதுக்காக பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப ஒரு ஒரு நாளுக்கு எல்லாருக்குமே சம்பளம் கொடுத்துட்டே வராங்க. எல்லாரும் சம்பளம் வாங்கிட்டு போறாங்க. ஒரு சில பெண்கள் அழுதுட்டு இருக்காங்க. சார் நான் 12 நாட்கள் இரவு 10 மணி வரைக்கும் வேலை செஞ்சிருக்கேன், ஆனா நீங்க அதை நோட் பண்ணல, நோட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்ப ஜிஎம் சாஹிப் ஒரு அதிகாரப்பூர்வ பதிவுல சிரிக்கிறாரு. அவ்வளவுதான் உன் பணம், போய் போய் வேலையை பாரு, இல்லைன்னா வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திமிராவே பேசுறாரு. இதெல்லாம் மெக்ஜாபினை பார்த்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அவமானகரமான ஒரு புன்னகையை வந்து ஜிஎம் சாஹிப் கொடுக்குறாரு. அப்ப மெக்ஜாபினா அந்த பெண் கிட்ட போய் வருத்தப்படாத, அழாத, நீங்க ஏன் இதை யாருமே எடுத்து கேட்க மாட்டீங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இதை எடுத்து இது பல நாள் இப்படிதான் நடக்குது, ஒரு நாள் 2 நாள் கிடையாது, எங்க எல்லாருக்குமே இப்படிதான் செய்வான், ஓவர் டைம் நிறைய வாங்கிப்பான், ஆனா அந்த ஜிஎம் எங்களுக்கு பணத்தையே தரமாட்டான், ஆனா மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருது, இப்படிதான் எங்களை ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு உண்மையான சம்பளம் எதுவுமே கிடைக்கல, நியாயமான சம்பளம் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு மதியம் உணவு சாப்பிடுற நேரத்துல ஒரு கர்ப்பமான பெண் வந்து அழுதுட்டே இருக்கா. வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருக்கா. ஏன்பா அழுதுட்டே இருக்க, நீ தான் இவ்வளவு நிறமாத கர்ப்பிணியா இருக்கியே, நீ போயிட்டு மெட்டர்னிட்டி லீவ் கேட்க கூடாதான்னு சொல்லிட்டு மெக்ஜாபினா கேட்கிறா. இல்ல நான் மெட்டர்னிட்டி லீவ் கேட்டா உனக்கு வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கேன், என்னால முடியவே இல்லை அப்படின்றாங்க. மறுபடியும் பாபுல் கிட்ட போய் பாக்குறாங்க. மெட்டர்னிட்டி லீவ்ன்றது கன்ஃபார்மா தரணும்னு உங்களுக்கு தெரியாதா, இது ரூல்ஸ் இருக்கு அப்படின்றாங்க, உங்களுக்கு இதை பத்திலாம் தெரியாதா அப்படின்றாங்க. உடனே பாபுல் மெக்ஜாபினாவை பார்த்துட்டு, முதல் நாளே வந்து நீ கையில ஊசி கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு ரத்தம் வந்துச்சுன்னு நாடகம் ஆடினேன், இப்ப என்ன புதுசா நாடகம் ஆடுறேன், நான் ஒன்னும் நாடகம் ஆடல, இருக்கிற உண்மையை தான் கேட்கிறேன், எல்லாரும் முன்னாலேயும் கேட்கிறேன், கண்டிப்பா மெட்டர்னிட்டி லீவ்னு கன்சீவா இருக்கவங்க நீ கொடுத்தே ஆகணும், இது சட்டம் அப்படின்றாரு. நீ சட்டம் கத்துக்க போறேன்னு நினைக்கிறேன், நீ வேலையை விட்டு போக போறேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாரு. இது சட்டம் பேசுறதுக்கு நம்ம ஒன்னும் கோர்ட்டு கிடையாது, நீ ஒன்னும் நீதிபதி கிடையாதுன்னு பாபுல் சொல்றாரு. கண்டிப்பா இதுக்கான நீதி கண்டிப்பா நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு ரொம்ப கோவம் வராரு. அப்ப அந்த வேலையை முடிக்கிறதுக்கு 20 நிமிஷம் தான் இருக்கு. அப்போ ஒரு பெண் என்ன பண்றாங்க, இந்த சூடாகி 5வது ரோல என்ன பண்றாங்க, திடீர்னு ஒரு அலறல் சத்தம் கேக்குது. எல்லாருமே பயந்துடுறாங்க. அதாவது ஒரு கத்தி நேரடியாவே வெட்டிடுச்சு. என்ன காரணம், மிஷின்ஸ் ஸ்க்ரூஸ் எல்லாமே லூசா இருந்ததால தான் அவங்க கை வெட்டிடுச்சு. துடிக்கிறாங்க. சில பேர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க அப்படின்றாங்க. எல்லாம் செய்யுங்க அப்படின்றாங்க. ஜிஎம் சாஹிப் வராரு. முதல்ல மருத்துவ போய் கூட்டிட்டு போங்க அப்படின்னு நெக்ஜாபின் சொல்றா. ஆனா ஜிஎம் சாஹிப் அவங்க கிட்ட இருந்து முதல்ல ஒரு கையெழுத்து வாங்க தான் பாக்குறாரு. இந்த தப்பு நீங்க உங்களுதுன்னு ஒத்துக்கணும், அப்படி ஒத்துக்கல அப்படின்னா நீங்க வேலையை விட்டு நீக்கப்படுவீங்க, அதுல நீங்க கையெழுத்து போடலன்னா நீங்க ஹாஸ்பிட்டல் போக முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப மெக்ஜாப்னா கேக்குறாரு, நீங்க எப்படி இந்த மாதிரி கையெழுத்து வாங்கினா, முழுக்க முழுக்க இது உங்க மேலதான் தப்பு, எப்படி நீங்க அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கினா மெக்ஜாபினா நீங்க இதை தலையிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரொம்ப கோவமா எடுத்துட்டு என்ன பண்றா, மொபைல் எடுக்கிறா, வீடியோ எடுக்கிறா, மொபைல் எடுக்கிறா, மொபைல் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து மொபைலை வாங்கிக்கிறாங்க. மெக்ஜாபினா ஒரே வருத்தப்படுறா. மெக்ஜாபினா கத்துறா, கண்டிப்பா நீங்க இதை நீங்க செஞ்ச தப்புன்னு ரொம்ப கோவமா பேசுறான். இது கோவமா பேசின உடனே என்ன பண்றாங்க, அந்த கார்மெண்ட்ஸ்குள்ளேயே ஒரு அமைதி நிலவுது. ஏன்னா மெக்ஜாபினா அந்த அளவுக்கு சத்தம் போட்டு கோவமா பேசுறா. அப்ப என்ன பண்றாங்க, ஜிஎம் சாகுல் சொல்றாங்க, அவளை கவனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இவ மேல ஏதாவது ஒரு பிளாக் மார்க் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இவளை கவனிக்கிறாங்கன்னு மெக்ஜாபினாக்கு நல்லாவே தெரியுது. மெக்ஜாபினா எதுக்குமே பயப்படல. பொய்யை மறைக்கிறவங்க மட்டும் தான் பயப்படணும், நம்ம உண்மையை மட்டும் தானே பேசுறோம், நம்ம ஏன் பயப்படணும், நம்ம பயப்படவே கூடாதுன்னு மெக்ஜாபினா நினைச்சிட்டே வரா. மெக்ஜாபினா அன்னைக்கு பஸ்ல வந்துட்டு இருக்கா. பஸ்ல ஜன்னல் ஓரமா உட்காந்துட்டு பாத்துட்டு இருக்கா. முடி வந்து அழகா அசையுது, அசைந்து கண்ணுல கண்ணீர் மட்டும் வருது. தொழிலாளர்கள் ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க, தேவையில்லாத வேலை எல்லாம் நடக்குது, இவங்க தைரியமா கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா எல்லாமே கரெக்டா தான் நடந்திருக்கும் அப்படின்றாங்க. மறுநாள் என்ன பண்றா அப்படின்னா, மெக்ஜாபினா கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு நான் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு வரா. மெக்ஜாபினா அடுத்த நாள் வரா. ஒரு பெரிய ஒரு 4-5 கார்ல வரா. மெக்ஜாபினா யாரும் இல்ல, இந்த கார்மெண்ட்ஸோட உண்மையான உரிமையாளர் மெக்ஜாபினா தான். தன்னோட தந்தை நடத்துற கார்மெண்ட்ஸ்க்கு உரிமையாளர் மெக்ஜாபினா தான். மெக்ஜாபினா பார்த்த உடனே அங்க இருந்த ஊழியர்கள் எல்லாம் ஒரே சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி கை நடுக்கத்தோட இருக்காங்க, எப்படி என்ன செய்ய போறாங்க அப்படின்னு. அப்ப மெக்ஜாபினா அங்க ஒரு மைக் கொண்டு வந்து பேசுறாங்க. அதுவும் மெக்ஜாபினா ஒரு சாதாரண உடையில வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம்ல ஆதாரங்கள் எல்லாமே திரட்டிருக்காங்க. யார் எப்படி பேசுறாங்க, ஊழியர்களை எவ்வளவு கிழிவா நடத்துறாங்க அப்படின்றத பேசுறாங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு டைம் சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு இவங்க எல்லா பணத்தையும் எடுத்துக்கிறாங்கன்றது எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமா மெக்ஜாபினா நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊழியர்கள் கிட்ட வந்து பேசியிருக்காங்க, நீங்க உங்க உரிமையை கைத்தட்டி கேட்கணும், நீங்க கைத்தட்டி கேட்கணும்னா இந்த மாதிரி கேவலமான செயல் செய்யறவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. அதனால நீங்க உங்களோட விஷயத்த நீங்க கரெக்டா கேட்கணும், நீங்க வந்து கண்டிப்பா கண்டிப்பா இருந்திருக்கணும், நீங்க வந்து பயந்து பயந்துட்டு போக போக தான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பெருகிட்டே போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பேஜ் பேசினா மெக்ஜாபினாக்கு எல்லாருமே கை தட்டுறாங்க. இப்ப மேனேஜர் கூப்பிடுறாங்க. மேனேஜர் கூப்பிட்டுட்டு நீ வந்து உன்னை வந்து நிரந்தரமாவே பணிநீக்கம் செய்யறேன், நீ வந்து ஊழியர்களை ரொம்ப கேவலப்படுத்தி பேசுற, அது மட்டும் இல்லாம மேனேஜ்மெண்ட்ல இருந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் எல்லாம் கொடுத்தோம், இப்ப நான் ஒர்க் பண்ண பணத்திலேயே 4 மணி நேரத்துக்கான பணத்தை நீ என்கிட்ட இருந்து அடிச்சிட்டேன், இந்த ஒரு விஷயத்துக்காக நான் உன்னை பணிநீக்கம் செய்யறேன், அது மட்டும் இல்லாம உன் மேல ஒரு கேஸ் நான் போடுறேன், மேனேஜ்மெண்ட் பணத்தை நீ துஷ்பிரயோகம் செஞ்சேன்னு சொல்லிட்டு உன் மேல நான் கேஸும் போடுவேன் அப்படின்றாங்க. அடுத்து பாபுல கூப்பிடுறாங்க. பாபுல் வரும்போதே அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் தெரியாம செஞ்சுட்டேமா, நான் குழந்தை குட்டிக்காரமா அப்படின்னு சொல்றாங்க. உன் குழந்தை குட்டி மட்டும் நல்லா இருந்தா போதுமா, தொழிலாளர்கள் குழந்தை குட்டி எல்லாம் நல்லா இருக்க வேண்டாமா, என்ன விஷயம் செஞ்சிருக்கீங்க, அவங்கள ஒரு மாடு போல வேலை வாங்குறீங்க, இவ்வளவு மணி நேரம் தான் வேலை வாங்கணும்னு தெரியாதா, இன்னைக்கா ஓவர் டைம் வாங்கினா ஓவர் டைம்க்கான பணம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஜிஎம் கூப்பிடுறாரு. ஜிஎம் சாஹிப் வரா, தலை குனிஞ்சிட்டே வராரு. இவங்க செஞ்சதுக்கெல்லாம் முக்கிய புள்ளியே நீங்க தான், நீங்க தான் வந்து ஒரே விஷயத்துல கண்டிச்சிருக்கணும், இது செய்யறது தவறு நீங்க சொல்லிருக்கணும், ஆனா நீங்க தவறு செய்யத என்கரேஜ் பண்ணீங்க, அதனால உங்களை வந்து பெர்மனண்டா நான் பணி நீக்கம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதை சொன்ன உடனே அங்க இருந்த ஊழியர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கை தட்டுறாங்க, இது பண்றாங்க. அப்ப அங்க மெக்ஜாபினா சொல்றா, இங்க நீங்க வேலை செய்யறது உங்களோட கடமை, உங்க கடமை நீங்க கரெக்டா செய்யும் போது எந்த விதத்துலயும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படக்கூடாது, நீங்க தைரியமா இருக்கணும். உங்களோட எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பா எதிர்த்து பேசணும். யாருக்காவது ஒரு உடல்நிலை சரியில்லை உடனடியாக டாக்டர்ஸை கூப்பிடணும், இல்ல ஆம்புலன்ஸ்ல போகணும். இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு விஷயம். சின்ன சின்ன எளிய விஷயத்தை நீங்க கத்துக்கோங்க. ஒரு ஒரு எளிய விஷயங்களும் நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காம இருக்கவே தான் நிறைய பேர் உங்களை ஏமாற்றுறாங்க. இனிமே விழிப்புணர்வோட இருங்க, நல்லா வேலை செய்யுங்க, நம்ம வந்து ஒரு குடும்பமாவே வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இனிமே யார் எது கேட்டாலும் கேள்வி கேளுங்க, ஓனர் ஆகிய நான் உங்களுக்கு இந்த உரிமையை தரேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாரும் கைத்தட்டி ரொம்ப பெருமைப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அந்த கார்மெண்ட்ஸ்ல முந்தைய விட இப்ப வேலை ரொம்ப நல்லாவே போகுது. அந்த ஊழியர்கள் நிறைய சேர்த்திருக்காங்க. அந்த கார்மெண்ட்ஸ்ல பத்தி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கார்மெண்ட்ஸ்ல வேலை செஞ்சா ஸ்ட்ரிக்டாலாம் கிடையாது, கரெக்டா வேலை செஞ்சா போதும், நம்மளுடைய உரிமையை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லவும் மெக்ஜாபினாக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய கார்மெண்ட்ஸ் நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாரோட உரிமையும் நிலைநாட்டியிருக்காங்க மெக்ஜாபினா. மெக்ஜாபினா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.